ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று அற்புதமான பிரபஞ்சத்தின் சக்திகள் அதிகமாக நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் கிருஷ்ண ஜெயந்தி, தேய்பிறை அஷ்டமி, கிருத்திகை நட்சத்திரம் இதனுடன் சேர்த்து தேவதை எண்ணுக்குரிய ஒரு நாள். நீங்க என்ன நினைத்து கேட்குறீங்களோ இன்று இரவு 8:08 கேளுங்க, அது கண்டிப்பாக நடக்கும். எது கேட்டாலும் அது நிச்சயம் நடக்கும். அதை எப்படி கேட்கணும், சரியான வழிமுறையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இன்று gokulashtami, அதாவது அஷ்டமி அப்படின்றது 8வது திதி. இன்று 26/8/2024, நாள் 26, மாதம் 8, வருடம் 2024. இது எல்லாத்தையுமே நீங்க தனித்தனியாக கூட்டும் பொழுது, அதாவது 26 கூட்டும் பொழுது 8, மாதம் 8, வருடமும் 8 வரும். 2024. அப்போ இன்றைய டே வந்து பாத்தீங்கன்னா 888க்குரிய ஒரு நாள். அஷ்டமி திதியும் 8வது திதி. அப்போ 4 8 ஒன்று சேருகின்ற ஒரு நாள். அப்போ இந்த பிரபஞ்ச சக்திகள் எவ்வளவு அதிகமாக இருக்கும்னு பாருங்களேன். நீங்க எது கேட்டாலுமே அது நடக்க ஆரம்பிக்கும். இந்த நாள்ல நீங்க மனசுல குலதெய்வத்தை நினைத்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இரவு நேரத்துல செய்யுங்க. இரவு நேரத்துல செய்தீங்கன்னா அது அப்படியே பலிக்க ஆரம்பிக்கும். மாலை நேரம் 6 மணிக்கு மேல கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு நீங்க செய்வீங்க, அதை தவறாமல் செய்யுங்க. அடுத்தது இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எப்படி செய்யணும், எப்படி பாதம் வைக்கணும், எந்தெந்த பொருட்களை வாங்கிட்டு வரணும், இதை பற்றி கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல கொடுத்துட்டேன். இந்த பதிவின் கடைசியிலையும் ஆட் பண்றேன், அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். சரி, இன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு நீங்க செய்து முடிச்சிட்ட உடனேயே உங்களுக்கு குழந்தை வரம் வேணும், சொந்த வீடு வேணும், செல்வம் சேரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. இது எதற்காக வேணாலும் பண்ணலாம். பிரிந்தவர்கள் ஒன்று சேரவும் பண்ணலாம், குழந்தைகள் நன்றாக படிக்கவும் செய்யலாம். இதற்காக நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுடைய தேவை என்னவோ அதை ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கிட்டு ஒரு பேனா எடுத்துக்கோங்க. உங்க மனசுல ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வச்சுக்குவாங்க. இன்றைய தினம் இரவு நேரம் 8:08 இதை செய்யுங்க. நீங்க பூஜை எல்லாமே முடிச்சிடுறீங்க, இல்லம்மா நான் பூஜை எதுவும் நான் பண்ணலை, இதை பண்ணலாமானா இதை தாராளமாக பண்ணலாம். இந்த 888 அப்படின்றது பிரபஞ்ச சக்திகளின் அதிகமாக நிறைந்த ஒரு நாள், தேவதை எண்ணுக்குரிய ஒரு நாள். ஒவ்வொரு தேவதை எண்ணுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குங்க. இந்த வருடம் 2024 அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய ஒரு நாள்.
சனி பகவானுக்கு உரிய ஒரு வருடம். இந்த வருடத்துல அவருக்குரிய இந்த எண்களை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது பிரபஞ்ச சக்திகள் நீங்க எது கேட்டாலும் அது அப்படியே கொடுக்க ஆரம்பிக்கும். என்ன பண்ணணும்னா, ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதார நினைச்சுக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நம்பிக்கை மட்டும் வைத்து இதை செய்யுங்க. குலதெய்வத்தை நீங்க நினைக்கணும். குலதெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு, இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு ஒரு பேப்பர்ல உங்களுடைய கோரிக்கையை 8 முறை எழுதுங்க. சரியா இந்த பரிகாரத்தை 8 மணிக்கு 8 நிமிஷத்துக்கு நீங்க செய்யணும். 8 மணி 8 நிமிடத்திற்கு இதை நீங்க செய்யணும். உதாரணமா உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னா, எனக்கு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கை இருக்கோ அது ஒரே ஒரு கோரிக்கையா இருக்கணும். ரொம்ப அத்தியாவசியம், எனக்கு இது நடந்தே ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்கல்ல, அந்த ஒரு கோரிக்கையை மட்டும் எழுதுங்க. இது கணவருக்காக மனைவி பண்ணலாம், மனைவிக்காக கணவர் பண்ணலாம், குழந்தைகளுக்காக அம்மா அப்பா பண்ணலாம். அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு இதை நீங்க எழுதுங்க. எல்லாம் நடந்து விட்டதாக நீங்க எழுதணும். அதாவது பாஸ்ட் டென்ஸ்ல எழுதுங்க. உதாரணமா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா, என்னுடைய கடன் பிரச்சனை சரியாகி விட்டது, என்னுடைய 10 லட்சம் கடன் நான் அடைத்து விட்டேன், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், இப்படி எழுதுங்க. வீடு கட்டணும்னா, நான் வீடு கட்டி குடும்பத்துடன் அந்த வீட்டில் வசிக்கின்றேன், என்னுடைய புது வீட்டில் வசிக்கின்றேன், இப்படி நடந்து முடிந்து விட்டதாக இதை நீங்க எழுதணும். இதை தான் 8 முறை நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிற வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறி விட்டதாக நினைத்து பூஜை அறையில கிருஷ்ணருடைய பாதத்துல இந்த பேப்பரை வச்சிருங்க. கிருஷ்ணருடைய படமோ கிருஷ்ணருடைய பாதம் போட்டிருந்தாலும் அதை நீங்க அங்க வச்சிருங்க. இன்றைய தினம் தவறாமல் இதை செய்து பாருங்க. இதை மறுநாள் எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கிற கோவில் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கோவில்ல இதை நீங்க சேர்த்திடலாம். இதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வீட்டுல ஒரு இடத்துல இந்த பேப்பரை தண்ணியில கரைச்சிட்டு கால்படாத இடத்துல ஊத்திருங்க. உங்களுடைய வீட்டுல செடி இருக்கு அப்படின்னா கொஞ்சமா மண்ணை தோண்டி இந்த பேப்பரை அதுல புதைச்சி வச்சிருங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க நினைத்த எல்லா வேண்டுதலும் அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். நெகட்டிவா எதையும் நம்ம இந்த நேரத்துல எழுதக்கூடாது, பாசிட்டிவா மட்டும்தான் எழுதணும். அந்த அளவுக்கு சீக்கிரமாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறைங்க. இதை தவறாமல் அனைவரும் செய்து பாருங்க. இன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி, gokulashtami, இதனுடன் சேர்த்து இந்த பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கின்ற இந்த நாள்ல சில வழிபாட்டு முறைகளை நம்ம செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை யார் வேணாலும் செய்யலாம். ஆனா இரவு 8 மணி 8 நிமிடத்திற்கு செய்யுங்க. நீங்க இரவு 8 மணிக்கே நீங்க எழுத ஆரம்பிச்சிடலாம். சரியாக 8 மணி 8 நிமிடத்திற்கு நீங்க எழுதி முடிச்சிருப்பீங்க. அந்த 8 நிமிஷத்தை தவற விட்டுடாதீங்க.
இதை தவறாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை நீங்க ஷேர் பண்ணும்போது, இப்படி நீங்க ஷேர் பண்ணும் பொழுது உங்களுடைய நன்மைகள் இரட்டிப்பாகும். நீங்க நினைத்தது சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்ச சக்திகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.